வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம லாஸ்ட் சம்மரில் ஊட்டிக்கு போயிருந்தப்ப கேசா போனிட்டாங்கிற இடத்துல தங்கியிருந்தோம். ஸோ அதுக்கு போகிறதுக்கு வழியில் தான் பார்த்துட்ருக்கோம். நிறைய ஹேர் பின் பென்ஸ் ஆப்வியஸ்லி பார்த்தோம். அது ஊட்டி நல்லா மேலே வழியில் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு போனோம்.
Hi friends. நான் மாமி அண்ட் பேபி எடுத்துட்டேன். வெயிட் பண்ணோம், வெயிட் பண்ணோம்.
coonnoor நகராட்சி நம்மளை வந்து அழைக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு போர்டு வச்சுருப்பாங்க. அங்கே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வழியில் ஒரு குட்டி ஸ்ட்ரீம் ஒன்று ஓடுறதை நம்மளால் பார்க்க முடியுது. அங்கே பார்த்தோன்னா நாங்கள் போகும்போது ரொம்ப நல்லா நிறைய தண்ணி வந்துட்டு இருந்தது. ஸோ அப்புறம் அங்கே கொஞ்சம் வழியிலே பிரிட்ஜுனால இறங்கி நின்று இந்த வியூக்காக எடுத்துகிட்டு இருந்தோம். ஊட்டியில் இருக்க படகு குழாம் போட் ஹவுஸ்க்கு வந்தாச்சு. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். எல்லா டூரிஸ்ட் ஸ்பாட்லேயும் இருக்க மாதிரி பெடலிங் போட், ரோயிங் போட் எல்லாமே இருந்தது. ஸோ நம்ம இங்கே வந்து ஒரு டக்கு ஸ்வானோட பெடலிங் போட் எடுத்துட்டோம்.
No, நான் உங்க செல்ஃபி.
போட்டிங் முடிச்சுட்டு வரும்போதே கொஞ்சமாக மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அதனால் எங்களால் வெளியில் போக முடியல உடனடியாக. அப்புறம் கொஞ்சம் ஷேடுக்காக கொஞ்சம் ஒதுங்கின இடத்துல பார்த்தோன்னா இந்த ஆர்கேட் கேம்ஸ் தான் இருந்துச்சு. அதனால் இந்த கேம்ஸ் கொஞ்சம் திரும்ப விளையாட வேண்டியதாயிடுச்சு.
நம்மளோட கொடைக்கானல் ட்ரிப்பில் எப்படி சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தோமோ, இது வந்து ஆனால் ஏர்பிஎன்பி மூலமாக கேசா போனிட்டான்னு சொல்லிட்டு ஒரு ஹாலிடே அப்பார்ட்மெண்ட் ரெண்டல் பிளேஸ் மாதிரி அச்சானக் கால்ன்ற இடத்துல வச்சுருந்தாங்க. வழியெல்லாம் நல்லா சூப்பராக க்ரீனரியாக மெயின்டைன் பண்ணி இந்த வியூ தான் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உள்ளேருந்து மவுண்டெயின் வியூ மாதிரி இருந்துச்சு. இது வந்து ஸ்பான்சர் வீடியோவோ எதுவோ கிடையாதுங்க, ஜஸ்ட் அப்படியே நம்ம கவர் பண்ணது. நாங்கள் போகும்போதே வந்து ஆல்மோஸ்ட் லன்ச் முடிச்சுட்டு நம்ம போனதுனால நினைக்கிறேன் டின்னருக்குன்னா கொஞ்சம் ஏர்லியாக சொல்லிட சொல்லி மெனு சொல்லிட சொன்னாங்க. அண்ட் ஆல்சோ அங்கனே கீழே நம்மளது இப்போ செகண்ட் ஃப்ளோர்லனா ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான் அந்த டின்னர் ஏரியா இருந்தது. ஸோ அங்கேயே நேரே போய் கூட சாப்பிட்லாமா. எங்களுக்கு கையில் ஏற்கனவே வாங்கினதே கொஞ்சம் லெஃப்ட் ஓவர் இருந்ததுனால அது போக சரி ஜஸ்ட் 1 or 2 items மட்டும் சொல்லியிருந்தோம். ஆனால் செம்ம டயர்டாக இருந்ததுனால கொஞ்சமாக ஈவினிங் தூங்கலான்னு பார்த்தோம். ஆனால் அப்படியே எக்ஸ்டெண்ட் ஆகிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் அவங்களே வந்து ஒரு 8, 8:30 மணி போல் கொடுத்துட்டாங்க ரூமில்.
அம்மா அங்க பாருங்க, அம்மா அங்க பாருங்க, கேட்ஸ்.
இந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்ஸ் யாராவது டிரைவர்ஸ்லாம் வச்சு வந்தாங்கன்னா அவங்களுக்குமே கூட ஸ்டே பண்ணுறதுக்கு இடம் இருக்குது தனியாக அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தாங்க, காமன் ஏரியா மாதிரி.
மாமா இதுல.
இந்த அப்பார்ட்மெண்ட்டை ரீச் ஆகிற ரோடு பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியான ரோடு. கரெக்டாக 2 கார்னால் 2 கார் மட்டுமே தான் போக முடியும், இல்லை ஒருத்தர் ஒன் பை ஆஃப்டர் அனதர் மாதிரி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இல்லை ஒரு லைக் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.